வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காட்டு எலியின் மருத்துவ குணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த எலி பார்த்திங்கன்னா கரம்பை எலி வகையை சார்ந்தது. கரம்பை எலியின் மருத்துவ குணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா இந்த வீட்டு எலியோ இந்த டவுனில் இருக்கிற எலியோ இல்லை. அந்த எலியெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டதையும் தின்று நம்மளுக்கு நோய் தான் வரும். அந்த எலி அந்த எலியிலாம் நாம் சாப்பிட்டோம்னா. இந்த எலி பார்த்திங்கன்னா இந்த புல் பூண்டு கிழங்கு இந்த வகைகளை மட்டும்தான் சாப்பிடும். இப்போ நான் காட்டுறது வந்து கரம்பை எலி வகையை சார்ந்தது. இது பார்த்திங்கன்னா வேலியில் தடம் போட்டு அந்த தடத்துலேயே தான் போகும். அந்த தடத்தையும் நான் கடைசியில் வீடியோவில் கடைசியில் காட்டியிருக்கேன். மிந்தியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எலியை பார்த்திங்கன்னா நாங்களாம் சிறுசாக இருக்கிற போது வேட்டைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா சிறுசாக கண்ணி வச்சு பிடிப்போம். கறி டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நிறைய பேர் எலிக்கறி சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட்ருக்கவும் மாட்டாங்க. ஆனால் இந்த காட்டு எலிக்கறியினுடைய டேஸ்ட்டே தனியாக இருக்குது, செம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த எலி பார்த்திங்கன்னா வேறு எதையும் சாப்பிடாது, புல் பூண்டு இந்த கிழங்கு வகைகளை மட்டும்தான் சாப்பிடும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த எலி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா புல்லை சாப்பிட்டுட்டு இருக்குது, காட்டு புல்லை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அது நேரடியாகவே நீங்கள் பார்க்கலாம். அதனால் இந்த எலியிலாம் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு என்னென்ன பெனிஃபிட்டுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா எலிக்கறியின் மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த எலியின் காட்டு எலி, அதாவது காட்டு எலி நிறையா வகை இருக்குது. சுண்டெலி, முள்ளெலி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளெலி, கரம்பு எலி, கல்லெலி, இப்படி நிறையா வகை இருக்குது. அனைத்து வகையான எலிகளையும் நாம் சாப்பிடலாம். மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. இந்த எலியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மருத்துவ குணம் என்னென்னு பார்த்திங்கன்னா மூட்டு வலி, முதுகு வலி போன்றவை தீரும். எலிக்கறி தொடர்ந்து சாப்பிட்டோம்னா மூட்டு வலி நம்மளுக்கு தீர்ந்து போகும். அதாவது முட்டி முட்டியாக வலிக்கிறது தீர்ந்து போகும். அனைத்து வகையான முட்டி வலிகளும் தீர்ந்து போகும். புரோட்டீன் சத்து மிக மிக அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா காட்டு எலி எப்போ கிடைக்குதோ அதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா புரோட்டீன் சத்து எக்கச்சக்கமாக இருக்குது. இதில் மூட்டு வலிக்கு சிறந்தது எலிக்கறி. அதாவது மூட்டு வலி, முதுகு வலி, கைகால் வலி, இப்படி எதுக்கு எதாக இருந்தாலும் சிறந்தது எலிக்கறின்னே சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா கை கால் வலிக்குதும்பாங்க, மூட்டு வலி இருக்குதும்பாங்க, புடனி வலி இருக்குதும்பாங்க, இடுப்பு வலி இருக்குதும்பாங்க. இது அனைத்துக்கும் சிறந்தது வந்து இந்த எலிக்கறி. எலிக்கறி சாப்பிட்டோம்னா இது தீர்ந்து விடும். இப்போ இந்த video பார்த்திங்கன்னா இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்குது. நீங்கள் அதை என்ன பண்ணுங்கன்னா இந்த video பார்த்தீங்கன்னா என்னென்ன சாப்பிடுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி சாப்பிடுது பாருங்க, பாருங்களேன், video பாருங்கள்.